புதிய ஜனாதிபதி அவர்களுடைய உரை வரவேற்கத்தக்கது. கூடுதலாக எங்களுடைய விவசாயம், மீன்பிடி துறையிலே அவருடைய கவனங்கள் கூடுதலாக செலுத்தப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இனப்பிரச்சனை சார்ந்த விடயத்தை அவர் கதைக்கவில்லை என்ற ஒரு கவலை இருக்கிறதே ஒழிய, மற்றபடி அவர் உரையிலே இந்த நாட்டை முன்னேற்றகரமாக செல்வதற்கான உரையாக இருக்கிறது. அதற்கு நாங்கள் பூரண ஒத்துழைப்பை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த அரசாங்கம் நல்ல முறையிலே மக்களுக்கு சேவையாற்றுகின்ற போது அதை நாங்கள் ஆதரித்து செயல்படுவோம். பிரச்சனைகள் வருகின்ற போது மக்களுக்கு எதிரான நிகழ்வுகள் அல்லது மக்களுக்கு சென்றடையக்கூடிய விடயங்களை இந்த அரசாங்கத்திற்கு நாங்கள் எடுத்துரைத்து செயல்பட வைப்பதற்கான முயற்சியை மேற்கொள்வோம். அந்த வகையிலே ஜனாதிபதியுடைய பேச்சு அந்த இனப்பிரச்சனை தவிர்த்து ஏனைய விடயங்களிலே, ஏனைய துறைகளிலே அவருடைய கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. அதை வரவேற்ற கொண்டு இனப்பிரச்சனை சார்ந்த தீர்வையும் அவர் மேற்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
எதிர்காலத்துல அரசாங்கத்துக்கு ஆதரவளிக்கிற செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுமா அல்லது தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரியான செயற்பாடுகள் தான் முன்னெடுக்கப்படும்?
இல்லை, நல்ல நல்ல அரசாங்கம் நல்ல பொருளாதார ரீதியாக நல்ல விடயங்களை செய்கின்ற போது நாங்கள் ஆதரவளிப்போம். அதே நேரத்திலே இனப்பிரச்சனை சார்ந்த விடயங்களையும் எங்களுடைய தமிழ் மக்கள் சார்ந்த விடயங்களையும் நாங்கள் அரசாங்கத்திடம் எடுத்துரைத்து அதை நடைமுறைப்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம்.
கடந்த காலங்களில் பல பேச்சுவார்த்தை நடந்துச்சு. எதிர்வரும் நாட்கள் எதுவும் பேச்சுவார்த்தை நடத்தப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா?
இல்லை, அது சம்பந்தமாக இன்னும் அறிகுறி தெரியலை. பேச்சுவார்த்தைகள் ஏற்படுமாக இருந்தால் அதிலே நாங்கள் சமூகம் அளித்து செல்வோம்.
Thank you MP.
Thank you.